அப்படியே நம்ம உண்டிகோலை எடுத்துப்போம். இங்கே தான் எவனோ பக்கத்தில் இருக்கிறான், சத்தம் மட்டும் கேட்குது எனக்கு நல்லா கிளியராக. ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்னு தான் தெரியல. நடந்து போகிற சட்டம்லாம் கேட்குது. எங்கே இருப்பான்னு தெரியலையே. சரி ஓகே, நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்த்துன்னு போவோம். வந்தானுங்கன்னா அப்படியே எடுத்து கல்லை தூக்கி ஒரே அடி மண்டையில்.
நம்ம மட்டும் செவனேன்னு போய் கன்று எடுத்துன்னு வந்துடுவோம். ஏன்னா மேலே எடுத்து, ஆனால் பக்கத்தில் எங்கேயும் நடக்கிற மாதிரியே சத். ஆஹா மாட்டினோயா. அப்போவே நினச்சேன் என்னடா இது பக்கத்தில் ஏதோ நடக்கிற மாதிரியே சவுண்டு கேட்குதேன்னு. ஓகே, எப்படியோ நம்ம உஷாராக இருந்தனால கிராண்டாவை போட்டோம். ஓகே, இப்போ நம்ம துப்பாக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே இருக்கிற அந்த காக்கா, அந்த காக்காவுக்கு வந்து நம்ம போய் உட்டை தேடின்னு வத்தி குச்சியெல்லாம் தேடி நிற்க முடியாது. நம்ம இந்த துப்பாக்கி போய் ஸ்ட்ரைட்டாக நெத்தி பொட்டில் வச்சு டொப்புன்னு போட்டுற வேண்டியதான். இந்த கிராணிக்கும் இந்த கிராண்ட்பாக்கும் அந்த காக்கா ரொம்ப விசுவாசமாக இருக்குதுங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த அந்த கூட்டிலே தான் உட்காந்துக்குது, வேற இடத்துக்கே போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தொழிலாளி விசுவாசமாக இருக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ ஆஹா எங்கேருந்து பார்த்தான்னு இதில் பார்த்துட்டா. ஓகே, புல்லட் வேற ஒன்றே ஒன்றே தான் வச்சிருந்தோம்.